ஆக இது என்ன கனவு திட்டம்? இதெல்லாம் ஒரு அரசியல் என்று கனவு திட்டம். இது ஒவ்வொருத்தரும் வச்சிருக்கான் கனவு, கொஞ்சம் நெஞ்சம் இல்லை.
எக்கச்சக்க கனவு, பயங்கரமான கனவா இருக்கு எல்லா கனவும்.
அப்போ ஆமாம் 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 ஆமாம், ஒரே நடிகை 100 பேர் சொல்லுவேன், என்னுடைய கனவில் வந்தால் ஏற்பாடு செய்ய முடியுமா என்று கேட்பான். என்ன இதெல்லாம் ஒரு அரசியல்? நீ ஒழுங்காக அவிசல் இல்லாத அரிசி போட மாட்டேங்கிற, உங்கள்கிட்ட அரிசியை பல பேர் மாட்டுக்கு தான் பயன்படுத்துகிறேன். இதெல்லாம் உனக்கு செய்ய முடியலை. பள்ளிக்கூடத்தில் இருக்க வாத்தியார்களுக்கு சாப்பாடு போடுற, பலகாரம் கொடுக்குற. பள்ளிக்கூடத்தில் இருக்க வாத்தியார்களுக்கு நீ டெம்பரரியாக வச்சு 15,000 சம்பளம் கொடுக்குற. அவன் எல்லாம் 20 வருஷமாக இருக்கேன், சாகுறேன்.
துப்புரவு பணியாளர்.
துப்புரவு பணியாளர், நர்ஸு, கண்டக்டர், டிரைவர் ஒருத்தனுக்கும் சம்பளம் கொடுக்குறதில்ல. இதை கம்யூனிஸ்ட் கட்சி கேட்கறது இல்லை. கேட்பான், சும்மா பேருக்கு கேட்பேன். அவனு அங்கே வந்து கொடியை பிடிச்சிக்கின்னு இவர்களுக்கெல்லாம் கொடுங்கள் கொடுங்கள் என்று சொல்வான். 12 மணி நேரம் வேலை செய்வதற்கு ஒரு சட்டத்தை உருவாக்கிய மனிதன். பிறகு அந்த சட்டம் நிறைவேறவில்லை என்பது வேறு. அப்படி ஒரு மனப்பான்மை உள்ள முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கிறோம். அது ஒன்றுக்காகவே இந்த முதலமைச்சர் விரட்டப்பட வேண்டும் என்று நான் சொல்கிறேன்.
சரி, விரட்டிட்டா யார் வருவா?
இல்லை இல்லை, விரட்டினா மாற்றி வரும். 50 ஆண்டுகளாக மாறி மாறி தான் ஆண்டு இருக்கிறார்கள். என்ன இப்போ நாடு கெட்டு போச்சு, இதே மாதிரி தான் இருக்குது. அதனால் அதாவது யார் வந்தாலும் இவர்களை விட பரவாயில்லை. அதுதான் என்னுடைய கருத்து.
கண்டிப்பா. சோ தொடர்ந்து பேசுவோம். நன்றி.